வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு ஒயிட் ரைஸ் வெண்பொங்கலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான நல்ல டேஸ்டியான சாம்பார் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நாம் இன்னைக்கு கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு மாங்காய் வச்சு சூப்பராக டேஸ்டியான சாம்பார் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், அவரைக்காய் எடுத்து வச்சுருக்கோங்க. காய்கறிகளை வதக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எப்போவுமே காய்கறிகளை வதக்கி சேருங்க. இது நல்லா வதங்கட்டுங்க. இப்போ முருங்கைக்காய் போட்டுக்கலாம். சாம்பாரின் ராணின்னு பட்டம் கொடுத்தோம்னா கத்திரிக்காய் முருங்கை மாங்காய் சாம்பாருக்கு தாங்க. இந்த மூணு காயோட காம்பினேஷனில் செய்கிற இந்த சாம்பார் வந்து அதோட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பருங்க. முருங்கைக்காய் நல்லா எண்ணெயில் வதங்கணுங்க. நல்லா வதங்கட்டும். இது வதங்கின பிறகு கத்திரிக்காய் சேர்க்கலாம். கத்திரிக்காயை ரொம்ப சின்ன பீஸாக போட்டுறாதீங்க. கத்திரிக்காய் பாதி பாதியாக போட்டிங்கன்னா அது அப்படியே நிற்குங்க, இல்லைன்னா கரைஞ்சிருங்க. கத்திரிக்காயில் எவ்வளோ வெரைட்டி இருந்தாலும் ஒவ்வொரு கத்திரிக்காயும் ஒரு டேஸ்ட்டுங்க. நம்ம ஊர் கல்யாணங்களையோ ஹோட்டல்லையோ வீடுகள்லையோ கத்திரிக்காய்க்கு முக்கியமான பங்குண்டுங்க. எந்த காய்கறியோடு சேர்த்தாலும் சூப்பராக மிக்ஸ் ஆகுங்க. அருமையான டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போ அவரைக்காய் போட்டுக்கலாம். அவரைக்காய் சட்டுன்னு வதங்கிருங்க. எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதுவும் அவரைக்காயில் பெரிய அவரைக்காய் ரொம்பவே டேஸ்டானதுங்க. இதுவும் நல்லா வதங்கட்டுங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை போட்டுக்குங்க. நான் 3 தக்காளி போட்டிருக்கேங்க. அதிகமாக போட்டிங்கன்னா புளிப்பாயிரும். ஏன்னா நம்ம மாங்காய் வேறு போட போகிறோம். இது தவிர புளி ஊற்ற போகிறோங்க. நாம் சேர்த்துருக்கிற இந்த காய்கறிக்கு இந்த தக்காளி போதுங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற இந்த காய்கறிலாம் வதக்கிறதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான மசாலா போட்டுக்கலாம். குழம்புத்தூள் 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், காஷ்மீர் சில்லி அரை டீஸ்பூன், இது தவிர பெருங்காயம் அரை டீஸ்பூன். பொடிகளை போட்டுட்டு நல்லா கலந்து விடலாங்க. சாம்பாரில் பொடிகளை போட்டு காய்கறியில் வேக வச்சிங்கன்னா காரம் நல்லா ஏறுங்க. நல்லா வதக்கலாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி பேஸ்ட் ஆயிடுச்சுங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சுங்க. எப்பவுமே காய்கறியில் வதக்காமல் சேர்க்குறத விட வதக்கி போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நல்லா வதக்கிடுச்சுங்க. இப்போ இந்த காய்கறி வேகணும் இல்லையா, அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. காய்கறி மூழ்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இது வேகட்டுங்க. நான் துவரம்பருப்பு பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நாம் சேர்த்துருக்கிற காய்கறி பாதியில் வெந்துருச்சுங்க. இப்போது கடைஞ்ச பருப்பை சேர்த்துக்கலாம்.
பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இந்த கோட்டினில் செய்கிற சாம்பார் வாசனைக்கே பசிக்குங்க. ஆமாங்க, இந்த சாம்பார் வெஜ்ஜுக்கும் சூப்பராக இருக்கும், நான்வெஜ்ஜுக்கும் சூப்பராக இருக்குங்க. நல்லா கலந்து விடலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு சாம்பார் எவ்வளோ தேவைப்படுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. புளித்தண்ணி வேறு சேர்க்க போகிறேங்க. சாம்பார் ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்குதுங்க. அதே நேரம் தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. மீடியமாக இருக்கட்டும். எனக்கு இந்த அளவுக்கு தண்ணி போதுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு கொதிக்க விடலாம். இப்போ அது கொதிக்கிற நேரத்தில் நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சிக்கலாங்க. இப்போ பார்க்கலாங்க, நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போவே நம்ம சாம்பார்லேருந்து நல்ல மணம் வருதுங்க. இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாங்க. சாம்பாரில் மாங்காய் போட்டிங்கன்னா கடைசியில் சேர்த்துக்குங்க. முதலே போட்டிங்கன்னா மாங்காய் கரைஞ்சிருங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். சாம்பாரில் மாங்காய் மட்டுமே போட்டு சாம்பார் வைக்கலாங்க. ஆனால் பச்சை மிளகாய் அதிகப்படுத்தணுங்க. அந்த சாம்பாரும் சூப்பராக இருக்குங்க. நம்ம சாம்பார் ரைஸுக்கும் சூப்பராக இருக்குங்க. அதே நேரம் டிஃபனுக்கும் சூப்பராக இருக்குங்க. எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்குங்க. மாங்காய் வேகணும் இல்லையா? இப்போ ஒரு மூடி போட்டு கொதிக்க விடலாம். 10 நிமிஷம் ஆச்சுங்க. திறந்து பார்க்கலாம். நல்ல வாசனை வருதுங்க. போட்ட காய்கறிலாம் நல்லா வந்துருச்சுங்க. வாசனையே சூப்பராக இருக்குங்க. என்ன தானே சாம்பார் சூப்பராக வச்சாலும் நல்ல தாளி பொண்ணு போடணுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுக்கலாம். பொரியட்டுங்க. இது நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. நீங்கள் ஆரம்பத்திலே சாம்பார் தாளித்தாலும் கடைசியாக ஒரு தாளிப்பு போடணுங்க. வாசனை கொடுக்குங்க. ஓகே, இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தாளிச்சதை சாம்பாரில் சேர்த்துறேங்க. நல்ல வாசனை வருதுங்க. இப்போ மேலாப்பில் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம சாம்பார் மணக்க மணக்க சூப்பராக தயாராகிடுச்சு. அருமையான டேஸ்ட்டில் சூப்பரான சாம்பார் இப்போ ரெடி பண்ணிட்டோங்க. துவரம் பருப்பு பாசிப்பருப்பு காம்பினேஷனில் நம்ம சாம்பார் சூப்பராக தயாரிக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான கத்திரிக்காய் முருங்கை சாம்பாரை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.